வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு அழகான மல்மல் காட்டன் சாரீ தான் பார்க்க போகிறோம். சாரீ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற சாரீ எல்லாமே வந்து பியூர் காட்டன் சாரீ. இது மல்மல் காட்டன், இது ஜெய்ப்பூர் காட்டன் சாரீ. இந்த சாரீ வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு சாரீ. இது வந்து சம்மர் ஸ்பெஷலாக வந்தது. ஆனால் எல்லா கிளைமேட்லேயுமே நம்ம இதை வேர் பண்ணிக்க முடியும். இந்த சாரியை பற்றின டீட்டெயில்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்க அப்படி இல்லை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா ஒரு டூ செகண்ட்ஸ் எனக்காக ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த சாரீ வந்து ரொம்ப சாஃப்டாக வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இது வந்து ninety two by eighty count saree. இந்த சாரியில் வந்து நிறைய கலர், நிறைய டிசைன் கொடுத்துருக்காங்க. இதில் கொடுத்துருக்க கலர் எல்லாமே சூப்பராக, கலர் காம்பினேஷனும் சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் கொடுத்துருக்க இந்த பிரிண்ட்டு வந்து பிளாக் பிரிண்ட்டு. இது வந்து ஹேண்ட் பிரிண்ட்டு தான், மிஷின் பிரிண்ட்டு கிடையாது. உங்களுக்கு ஒவ்வொரு சாரீலையும் ஒவ்வொரு மாதிரியான பிரிண்ட்டு அதோட கலர் இருக்கும். இந்த சாரீ எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இதில் ஆஃப் அண்ட் ஆஃப் சாரியும் இருக்குது, ஆல் ஓவர் சாரியும் இருக்குது, நார்மலாக பார்டர் வரக்கூடிய சாரியும் இருக்குது. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கடைசி வரைக்கும் பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இதில் ஏதாவது சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம இதில் நிறைய சாரீ பார்க்குறோம். ஒவ்வொரு சாரியும் ஒவ்வொரு கலரில் தான் இருக்கும். இந்த சாரியோட லென்த்து பார்த்திங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். வெயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா forty four fifty to four seventy five grams இருக்கும். இந்த சாரியோட ப்ளவுஸ் வந்துடும். அதாவது இந்த சாரீக்கு ரன்னிங் ப்ளவுஸ் உண்டு. ஒவ்வொரு சாரீக்கும் மேட்சிங்கான ரன்னிங் ப்ளவுஸ் கொடுத்துருவாங்க. அதுவும் உங்களுக்கு கட்டாயம் வந்துடும். இந்த சாரியில் நீங்கள் ஒரே மாதிரி கலர் பார்ப்பீங்க, ஆனால் ஒரே மாதிரி டிசைன் எல்லாத்துலேயும் இருக்காது. வேறு வேறு கலர் வேறு வேறு டிசைனில் தான் இருக்கும். அதே மாதிரி ஃபோட்டோவில் பார்க்குறதுக்கும் நீங்கள் நேரில் பார்க்குறதுக்கும் கொஞ்சம் கலர் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஃபோட்டோவில் கொஞ்சம் டார்க்காக தெரியும், ஆனால் நேராக வரும்போது கொஞ்சம் லைட்டாக இருக்கும். சில சமயம் ஃபோட்டோவில் லைட்டாக தெரியும், நேரில் வரும்போது கொஞ்சம் டார்க்காக இருக்கும். இது வந்து நீங்கள் தெரிஞ்சுட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. ஏன்னா சிலர் வந்து ஃபோட்டோவில் இருக்க மாதிரி இல்லை, கலர் வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கலர் டோட்டலாக சேஞ்ச் ஆகி வர்றது வேறு, லைட்டாக முன்ன பின்ன இருக்கிறது வேறு. அது எப்படி அப்படின்னா, இப்போ நம்ம கடையில் போய் துணி வாங்குகிறோம், கடையில் உள்ள லைட்டிங்கில் பார்க்கும்போது துணி ஒரு கலர் இருக்கும். அதுவே நார்மல் வெளிச்சத்தில் வீட்டில் வெளியில் வந்து பார்க்கும்போது ஒரு கலர் இருக்கும். நீங்கள் வீட்டில் லைட் போட்டுட்டு பார்க்கும்போது அதில் ஒரு கலர் இருக்கும். அந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் கண்டிப்பாக இருக்கும். அதனால் அதை நீங்கள் தெரிஞ்சுட்டு கன்ஃபார்மாக ஆர்டர் பண்ணிக்கலாம்.
இந்த சாரீ நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா இது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அஞ்சுலேருந்து ஏழு நாள் கண்டிப்பாக ஆகும். இந்த சாரீ ராஜஸ்தான்லேருந்து தான் உங்களுக்கு வரும். அதனால் அந்த டைம் எடுத்துக்குது. நம்மக்கிட்ட சிஓடி அவைலபிள் கிடையாது. நிறைய பேர் கேட்குறீங்க சிஓடி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. சிஓடி அவைலபிள் கிடையாது. சிஓடி இருந்துச்சுன்னா ரிஜிஸ்டர் பண்ணணும். அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் சார்ஜ் எல்லாமே சேர்த்து நம்ம துணியில் தான் வைப்பாங்க. நீங்கள் ஆன்லைனில் எங்கே வேணுனாலும் போய் சிஓடியில் புக் பண்ணி பாருங்கள். ஹண்ட்ரட் ருபீஸ் கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக இருக்கும். அதோட காரணம் என்னென்னா இதுதான், ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி ஜிஎஸ்டி கட்டணும். அதோட சார்ஜு நமக்கு அதில் சேர்த்து வைக்கிறதுனால தான் உங்களுக்கு ரேட்டு அதிகமாக வருது. நம்ம இதில் ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான் வாங்குகிறோம். அதனால் உங்களுக்கு ஜிஎஸ்டி எதுவும் வராது, எந்த ப்ராப்ளமும் இருக்காது, ரேட்டும் கம்மியாக கிடைக்கும். அதே மாதிரி நிறைய பேர் சொல்கிறீங்க இந்த ஐநூற்றி ஐம்பது ரூபாயை ரொம்ப அதிகங்கிறீங்க. இந்த ஐநூற்றி ஐம்பது ரூபாயை தாண்டி எவ்வளோ விலையில சாரீ கிடைக்கிது, அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நம்மக்கிட்ட வாங்குறவங்க எல்லாருமே எல்லாத்தையும் சர்ச் பண்ணி தான் வந்து வாங்குறாங்க. நம்மளோட சர்வீஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. ஏன்னா நம்ம வந்து கரெக்டாக பண்ணுறோம். நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் அந்த டெலிவரி டேட் என்னவோ அதே டெலிவரி டேட்டில் முடிஞ்ச வரைக்கும் டெலிவரி பண்ண ட்ரை பண்ணுறோம். ஆனால் சில சமயங்களில் டிரான்ஸ்போர்ட்டேஷனில் நடக்கிற ப்ராப்ளத்தால், அதாவது கொஞ்சம் டிலே ஆகிறது, அந்த மாதிரி பிரச்சனைனால உங்களுக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் முன்ன பின்ன வரும். அதையும் நீங்கள் தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஆர்டர் போட்டுக்கோங்க. ஏன்னா வரல வரலன்னு கேட்டால் உங்களுக்கும் டென்ஷனாக இருக்கும், நமக்கும் ஐயோ என்னாச்சுன்னு ஒரு பயம் வந்துடும். அதனால் நீங்கள் வந்து உங்கள் சாரீ கண்டிப்பாக வரும் நம்புங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும். அதே மாதிரி நான் இந்த டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பர் தான் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர். அதே மாதிரி என்னோடய ஜிபே நம்பர் எல்லாமே இதுதான். இப்போ வந்து வேறு யாராவது Divyakavi டெக்ஸ்னோ இல்லை வேறு ஏதோ பேரை சொல்லிவிட்டு நம்ம இதில் வந்து பேமெண்ட் பண்ண சொன்னாங்கன்னா தயவு செஞ்சு நீங்கள் நம்பரு பேர் எல்லாம் செக் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் பே பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஆர்டர் போடுறோம் அப்படின்னா பே பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி எனக்கு கேட்டுக்கோங்க, இதுதான் உங்கள் பேரா இதான் உங்கள் நம்பரா அப்படின்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆர்டர் போட்டுக்கோங்க. யாரோ பண்ணுற தப்பால் நமக்கு கெட்ட பேர் ஆயிரும். அதனால் நம்ம வந்து கரெக்டாக பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தகவலை நான் சொல்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஒருவேளை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்னென்ன வீடியோ போடுறேன்னு உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு நீங்கள் உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சாரியை பற்றின டெய்லி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் போய்ட்டு ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அன்னன்னைக்கு என்ன அப்டேட் வருது, என்ன மாதிரியான சாரீலாம் கிடைக்கிது அப்படிங்கிற விஷயங்களை தெரிஞ்சுட்டு நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச சாரியை ஆர்டர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்மக்கிட்டே இல்லை மற்றவங்கக்கிட்டே நீங்கள் கம்பேர் பண்ணி கூட குரூப்பில் பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும் ரேட்டு என்ன மாதிரி இருக்குன்னு. கம்பேர் பண்ணி கூட எங்கே கம்மியாக இருக்கோ அங்கே நீங்கள் தாராளமாக ஆர்டர் பண்ணிக்கோங்க.
இந்த சாரியோட மெயின்டெனன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ சாரீ தான். நார்மலாக நீங்கள் வாஷ் பண்ணி நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டிங்கனாலே போதும், இது ரொம்ப நல்லாயிருக்கும். சப்போஸ் நீங்கள் ஒர்க்கிங் உமனாக இருக்கீங்க அப்படின்னா மிஷின் வாஷ் பண்ணலாம். ஆனால் எப்போவுமே பண்ணாமல் எப்போவாச்சும் ஒரு ஒரு வாட்டி மிஷின் வாஷ் போட்டுக்கோங்க. மற்றபடி கையில் துவைச்சிங்க அப்படின்னா சாரீ ரொம்ப நாளைக்கு புதுசாகவும் ஃபேடாகாமல் அப்படியே ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த சாரியை நீங்கள் வந்து ரெகுலர் யூஸுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ஆஃபீஸ் வேறாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரு கம்மியான ரேட்டில் ஒரு நல்ல சாரீ, அதுவும் ப்ளவுஸோடு கிடைக்கும்போது யாரும் வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க. குறைஞ்ச பட்ஜெட்டில் உங்களுக்கு இவ்வளோ அழகான சாரீ கிடைக்கும்போது இது நீங்கள் நிறைய வாங்கி வச்சுட்டு நீங்கள் டெய்லியுமே ஒவ்வொரு சாரீ காட்டிட்டு போக முடியும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இதில் கொடுத்துருக்க கலர் போகுமா அப்படின்னா போகாது. எப்போவுமே நம்ம வந்து ஒரு துணி காட்டன் துணி வாங்கணும்னா ஃபஸ்ட் வாஷில் வந்து ரொம்ப டார்க் கலரில் இருக்க சாரீ லைட்டாக கலர் போகும். அதே மாதிரி இதுலேயும் நடக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் எல்லா கலரும் போகுமானா கண்டிப்பாக போகாது. சில கலர் மட்டும், பேசிக் கலர் என்னவோ அது எல்லாமே டார்க் கலராக இருக்கும், அது மட்டும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இந்த சாரியில் நீங்கள் டிசைன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். அதாவது எப்போவும் ட்ரெண்டியாக இருக்கிற மாதிரியே இருக்கும். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.